அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்கள் ஒரு இடத்துக்கு வேலை வேலைக்கோ அல்லது ஒரு கோவிலுக்கோ போகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து தன்னுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத கடகடன்னு போய் செய்வாங்க. இப்போ ஒரு இடத்துல விருந்துக்கே போகிறாங்கன்னா கூட அங்கே போய் முன்னாடி நின்று அந்த விருந்தில் பரிமாறுற வேலை அல்லது முன்னாடி எல்லாத்தையும் வரவேற்கிற வேலை, இந்த வேலையை தானாக தலைமை பொறுப்பேற்று செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப அறிவாளிங்க. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்துக்காக அதிகம் கஷ்டப்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ரொம்ப அமைதியானவங்களும் கூட. அதே மாதிரி சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப தான் இவங்க பெரும்பாலும் செயல்படுவாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கோபமும் இவங்களுக்கு வரும். ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க, அடிக்கடி மாறாமல் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பிரியமானவங்க, மற்றவங்களை மதிக்கிறது, அதே மாதிரி தனக்கு பிடித்தவங்களுக்கு வேண்டியது செய்யறது, இது எல்லாமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய குடும்ப பொறுப்புகளை பெரும்பாலும் இவங்க சின்ன வயதிலேயே ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க. ஏன்னா எப்பவும் மாறாமல் ஒரே மாதிரி இருக்காங்க இல்லையா, அதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இவங்களுக்கு அடுத்து வருகின்ற டிசம்பர் மாதத்துல இருந்தாவது இவங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வர இருக்குது, வருகின்ற நாட்களாவது ஏதாவது நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறக்கா, சாதகமாக அமைந்திருக்கா அந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய குலதெய்வ பேர் உங்களுக்கு தெரியலன்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. இந்த முருகப்பெருமானே உங்களுக்கு குலதெய்வமாக இருக்குது அப்படின்னு நினச்சி வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். அவருக்கு கால் பண்ணி சுய ஜாதக விவரங்களை சொல்லுங்கள். சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசி மாதமாக இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் ஒரு கலவையான பலனை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பண தேவை ஓரளவுக்கு பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வெளி உணவுகளை தவிருங்க. அதே மாதிரி வேலை காரணமாக கரெக்டான டைமில் சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய உடல் நலத்திற்கு ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. பருவகால நோய்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையை தரும். ஆனாலும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினீங்கன்னா வருகின்ற டிசம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது உங்களோட உங்களுடைய மனதை பாதிக்கிற மாதிரி சின்ன சின்ன மன உளைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப காரமான உணவுகளையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய வேலையை கூட கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாமல் சின்ன சின்ன இடையூறுகள் வரும். அது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய பணியாளர்களாக இருக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை செய்கிற இடத்துல கூட கவனமாக வேலை செய்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய அந்த வணிகத்தில் கூட கரெக்டான திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். பெரிதாக எதையும் முதலீடு செய்யாமல் சின்ன விஷயமா ஆரம்பிங்க. நிறைய நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு தொழிலில் நீங்கள் முதலீடு செய்யலாம் அல்லது தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையை சார்ந்த மேல் அதிகாரிகிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் அந்த தொழிலை விரிவுபடுத்துறது ரொம்பவும் நல்லது. பணியிடத்துல கூட உங்களுடைய வேலையை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காமல் நீங்களே செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி முடிந்த அளவுக்கு இந்த டைமு உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய் செய்யுங்க. கண்டிப்பாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். கொஞ்சமாவது யாருக்கிட்டையாவது இந்த வேலையை ஒப்படைச்சா அவங்க கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அவங்கக்கிட்ட மட்டும் ஒப்படைங்க. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டிசம்பர் மாத நடுப்பகுதியில் நீங்கள் எந்த ஒரு வேலையுமே அவசரப்படுவதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஒரு வெளியிலேயே கிளம்புறோம் அப்படின்னா கூட டக்குன்னு கிளம்பி இந்த பத்து நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் வச்சு போகாதீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் அந்த மாதிரி தாங்க. அவசரமாக பதில் சொல்லணுங்கிறதில்ல, கொஞ்சம் நிதானமாக இருங்க. வேலை செய்கிற இடத்துலையும் கூட கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. போட்டித் தேர்வெல்லாம் எழுதுனீங்க அப்படின்னா உடனே அதற்கான ரிசல்ட் வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க.
அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாக வரும். அதனால் வீண் மன சஞ்சலம் தான் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. விளையாட்டுத்தனமாக இந்த டைமை நீங்கள் செயல்படுங்க. செயல்படாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டு பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் இருந்தாங்க, அவங்களும் ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வெளியில் போ வண்டி வாகனங்களில் போகும்போதோ அல்லது வெளியில் எங்கேயாவது விளையாடும் போதோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. மாதத்தில் இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கணும்னா இந்த இரண்டாம் பாதி தான் உங்களுக்கு நிம்மதி தர மாதிரி இருக்கும். உங்களுடைய குடும்ப உறவுகள் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால அந்த நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு இந்த டைமு உங்களை நிறைய பேர் பழி வாங்கலாம் அப்படின்னு உங்களுடைய எதிரிகள் சரியான நேரம் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. அதே மாதிரி அவசரப்பட வேண்டாம், வீண் வார்த்தைகளையும் விட்டுட வேண்டாம். திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமு கொஞ்சம் நிதானமாக புரிந்து செயல்படுங்க. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசினீங்கன்னாவே அந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரியாயிரும். இருந்தாலும் இந்த டைமு அதெல்லாம் மனம் விட்டு பேசாமல் நிதானம் இல்லாமல் நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். எதிர் நீங்கள் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க. அதற்கு எதிராக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் செயல்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க, கொஞ்சம் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு சந்தோஷமான செய்தி நடக்கும். விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயோட ஆதரவும் அரவணைப்பும் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதுனா அவங்களுடைய தாயோட ஆதரவும் அரவணைப்பும் கிடைக்காம கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை இதனால் வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க.
இனி அதெல்லாம் கிடைக்குங்க. தொழிலில் ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுவீங்க. கண்டிப்பாக இந்த டைமு பெரிதாக எதையும் விரிவுபடுத்தாமல் சிறிதாக போடுங்க, கண்டிப்பாக நிறைய லாபம் கிடைக்கும். அதே மாதிரி தொலைதூர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அப்படி சென்றீங்கனாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு எதிர்மறையான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அது உங்களுடைய எதிரிகளாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம். அவங்க மூலிமா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த பிரச்சனை மூலிமா உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் சிறக்க சிறப்பாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் இருக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க, அதுவும் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய புகழ் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே எதிர்பார்த்த அளவுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற முப்பது நாட்களும் இருக்குது. ஒரு டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை.